நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் 5 டூ வீலர் பிராண்டை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து 5வது இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Yamaha. Yamaha நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா 1985ல்னா இந்தியாவுக்குள்ளே காலடி எடுத்து வச்சாங்க. 85ல் Yamaha அப்படிங்கிற நிறுவனமாக உள்ள நுழையாமல் எஸ்கார்ட்ஸ் இவங்க கூட வந்து ஒரு ஜாயிண்ட் வெஞ்சராக வந்து உள்ளே என்ட்ரி ஆனாங்க. எஸ்கார்ட் அப்படிங்கிறது ஒரு இன்ஜினியரிங் கம்பெனி. இவங்க வந்து agriculture machinery, railway components, automobile components இந்த மாதிரி வந்து பல பாகங்கள் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. அதை வந்து உலகம் முழுக்க 40 நாடுகளுக்கு வந்து இவங்க வந்து ஏற்றுமதியும் பண்ணிட்டு வராங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 2001 தான் அவங்ககிட்டேருந்து பிரிஞ்சு Yamaha வந்து தனியாக வந்து ஒரு கம்பெனியாக உருவாகி அவங்களுடைய டூ வீலர்ஸ் வந்து சேல் பண்ணிக்கிட்டு வராங்க. Yamaha இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 3 இடத்துல பிளான்ட் வச்சுருக்காங்க. ஹரியானா, உத்தரப்பிரதேஷ், சென்னை. சென்னையில் வந்து ரீசெண்டாக தான் 2014 தான் பிளான்ட் வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஆரம்பத்தில் டூ வீலர்ஸ் பைக்ஸில் வந்து கவனம் செலுத்தினாலும் இப்போ வந்து ஸ்கூட்டர்ஸும் அதிகமாக சேல் பண்ணிட்டு வராங்க Yamaha. Yamahaல வந்து பார்த்தீங்கன்னா R15 எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பைக் மாடல், யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பைக் மாடல். இருந்தாலுமே வந்து Yamahaக்கு நல்ல ஒரு பேர் வாங்கி கொடுத்த பைக் மாடல்னா FZ. நிறையா யங்ஸ்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாடல் தான் FZ. இந்த லிஸ்ட்டில் வந்து 4வது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா TVS, ஒரு இந்திய நிறுவனம். அதாவது வந்து ஒரு வருஷத்தில் வந்து 3 மில்லியன் யூனிட்ஸ் வந்து இவங்க வந்து விற்பனை பண்ணுறாங்க இந்தியாவில். 4 மில்லியன் யூனிட்ஸை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு வராங்க. அதிகமான டூ வீலர்ஸை வந்து இந்தியாவில் உருவாக்குறதுல ஹீரோ Bajaj உக்கு பிறகு 3வது இடத்துல வந்து TVS நிறுவனம் இருக்கிறாங்க. 1911 டிவி சுந்தரம் ஐயங்கார் இவர் வந்து ஒரு பஸ்ஸு, ட்ரக்கு இந்த மாதிரி மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனியாக தான் இதை வந்து உருவாக்குனார். அவர் வந்து 1955 இறந்துடுறாரு. அவர் இறந்த பிறகு அவருடைய மகன்கள் என்ன பண்ணுறாங்கன்னா TVS நிறுவனத்தை automobile, finance, insurance, two wheeler, three wheeler manufacturing company, aviation இந்த மாதிரி பல துறைகளில் வந்து கால் பதிக்கிறாங்க. இந்தியாவில் வந்து 4 இடத்துல வந்து டூ வீலருக்கான பிளான்ட்டு TVS வச்சுருக்காங்க. ஒரு இடத்துல வந்து 3 வீலருக்கான பிளான்ட் வந்து வச்சுருக்காங்க. 1982 சுசுகி கூட கூட்டணி வச்சாங்க. கூட்டணி வச்சு 2001 அந்த கூட்டணியை உடைச்சாங்க. உடைச்சி ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. என்ன போட்டாங்கன்னா, சுசுகி நிறுவனம் வந்து 2001க்கு பிறகு ஒரு 30 மாதம் இந்தியாவுக்குள்ளே வரக்கூடாது, நாங்கள் வந்து TVS அப்படின்னு எங்களுடைய ப்ராடக்ட்ஸை சேல் பண்ணிக்கிறோம், அதன் பிறகு நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போட்டு தனியாக பிரிஞ்சு TVS அப்படிங்கிற நேமில் தொடர்ந்து வந்து டூ வீலர்ஸ் வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு வராங்க. மூணாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Bajaj இருக்காங்க. டூ வீலர், த்ரீ வீலர் ரெண்டுலேயுமே அதிகமான கவனம் செலுத்திக்கிட்டு வராங்க. த்ரீ வீலர் வந்து உருவாக்கி விற்பனை செய்கிறதுல உலகத்திலேயே நம்பர் 1 இடத்துல இருக்கிறாங்க. இவங்க வந்து 1945 வெளிநாடுகள்லேருந்து ஸ்கூட்டர்ஸ் வாங்கி இந்தியாவில் வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. 1959 இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட லைசன்ஸ் வாங்கினாங்க. அதேமாதிரி பியாகியோ இந்த நிறுவனத்துக்கிட்ட வெஸ்பா 150 இந்த ஸ்கூட்டர் நாங்கள் வந்து இந்த ஸ்கூட்டர் வந்து விற்பனை செய்கிறோம் அப்படின்னு அந்த வெஸ்பா அந்த ஸ்கூட்டருக்காக பியாகியோ நிறுவனத்துக்கிட்டையும் வந்து பெர்மிஷன் வாங்கி இவங்க வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. 1960க்கு பிறகு வந்து ஒரு பப்ளிக் நிறுவனமாக உருவாகி இவங்களே இந்தியாவில் வந்து டூ வீலர்ஸை வந்து விற்பனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
1970 பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் டூ வீலர்ஸ் வந்து விற்பனை செஞ்சாங்க. 1977 அந்த வளர்ச்சி அப்படியே டபுள் ஆனச்சு, அப்படியே பல மடங்கு ஆனதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா 1977 ஒரு ஃபினான்ஷியல் இயரில் மட்டும் 1 லட்சம் டூ வீலர்ஸ் வந்து விற்பனை செஞ்சாங்க. 1986 ஒரு வருஷம் ஃபினான்ஷியல் இயரில் 5 லட்சம் டூ வீலர்ஸ் வந்து விற்பனை செஞ்சாங்க. அப்படியே தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே வராங்க. கேடிஎம் கூட பல நாடுகளில் கூட்டணியில் இருக்காங்க. 2017 Bajaj வந்து புதுசாக ட்ரையம்ப் நிறுவனத்து கூடயும் கூட்டணி அமைச்சாங்க. Bajaj அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு பேர் எடுத்து கொடுத்த ஒரு மாடல் வந்து பல்சர் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல ஹோண்டா இருக்காங்க. ஹோண்டா பார்த்தீங்கன்னா ஒரு ஜப்பானை சேர்ந்த ஒரு நிறுவனம். இவங்க வந்து 1984 ஹீரோ கூட கூட்டணி வச்சாங்க. ஹீரோ ஹோண்டா அப்போ தான் வந்து 1984 தான் வந்தாங்க. ஒரு ஜாயிண்ட் வெஞ்சராக தான் இவங்க வந்து இந்தியாவுக்குள்ளே வந்து என்ட்ரி கொடுத்தாங்க. ஹீரோக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 1984 இவங்க வந்து கைனட்டிக் இன்ஜினியரிங் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்து கூட கூட்டணி வச்சுருந்தாங்க. அதன் பிறகு 1984 ஹீரோ கூட கூட்டணி வச்சுருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிஎல் கார்ஸ் அப்படின்னு 1995 இந்த மாதிரி வந்து 3 நிறுவனத்து கூட கூட்டணி வச்சுருந்தாங்க. அப்போ இப்போ ப்ரெசென்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லா கூட்டணியும் வந்து உடச்சிட்டு தனியாக ஹோண்டா டூ வீலர்ஸ் அப்படின்னு தான் விற்பனை செஞ்சுக்கிட்டு வராங்க. இவங்களுக்கு வந்து 4 இடத்துல வந்து பிளான்ட் இருக்குது. ஹரியானா, ராஜஸ்தான், கர்நாடகா, குஜராத் இந்த மாதிரி 4 இடங்களில் வந்து பிளான்ட் வந்து வருது. 2001 பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ கூட இவங்க ஏற்படுத்தியிருந்த கூட்டணி வந்து உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹீரோ ஹோண்டா அப்படின்னு இந்தியாவில் வந்து நம்பர் 1 நிறுவனமாக இருந்துச்சு. அந்த நம்பர் 1 நிறுவனத்தை தனியாக பிரித்து ஹீரோ ஹோண்டா 2 நிறுவனமாக மாற்றினாங்க. இப்போ முதல் 2 இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஹீரோ முதல் இடத்துலையும் ஹோண்டா ரெண்டாவது இடத்துலையும் வந்து வர அளவுக்கு வந்து 2 கம்பெனியும் தொடர்ந்து வந்து முன்னணியில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் Bike அப்படின்னா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் எப்படி அதிகமாக வந்து சேல் ஆகுதோ அது மாதிரி ஸ்கூட்டர்ஸ் அப்படின்னா வந்து ஆக்டிவாக தான் இன்றைக்கி வரைக்கும் அப்பையிலேருந்து இப்போ வரைக்குமே வந்து ஆக்டிவாக வந்து தொடர்ந்து வந்து முன்னிலையில் இருந்துக்கிட்டு வருது. இதில் வந்து முதல் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ, மேலும் ஒரு இந்திய நிறுவனம். 33 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஹீரோவுக்கு இருக்குது. இது வரைக்கும் 75 மில்லியன் டூ வீலர்ஸ் வந்து விற்பனை செஞ்சுருக்காங்க. 6000 சர்வீஸ் சென்டர்ஸ் இந்தியாவில் வந்து இருக்குது ஹீரோவுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலகத்திலே அதிகமாக டூ வீலர் மேனுஃபேக்சர் பண்ணுறதுல வந்து ஹீரோ தான் நம்பர் 1 இடத்துல இருக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா 5 பிளான்ட் வச்சுருக்காங்க இந்தியாவில். இது வரைக்கும் அந்த 5 பிளான்ட்டோட கெப்பாசிட்டின்னு பார்க்கும்போது 76 லட்சம் டூ வீலர்ஸ் வந்து ஒரு வருஷத்தில் இவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இங்கேயும் வந்து சேல் பண்ணுறாங்க, வெளிநாடுகளிலும் விற்பனை பண்ணிட்டு வராங்க. இவங்க வந்து இவங்களுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா Motilal Showa, AG Industries, Sunbeam Auto, Rockman Industries, Satyam Auto Components இந்த மாதிரி நிறுவனத்து கூடலாம் வந்து இவங்க கூட்டணி அமைச்சிருக்காங்க. ஹீரோட வெற்றிக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லி மாதிரி, ஒரு மொபைல் எடுத்துக்கிட்டோன்னா எப்படி ஒரு நோக்கியா அந்த மாதிரி இவங்க வந்து அடித்தட்டு மக்கள்லேருந்து எல்லாரும் Bike ஓட்டணும், எல்லாரையும் கவர் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து டூ வீலர்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு வராங்க. மெயினாக வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு ஹீரோ வந்து அவ்வளோ பிடிச்ச மாடல் கொடுக்க மாட்டாங்க. பட் எல்லாரும் பயன்படுத்துகிற மாதிரி டூ வீலர்ஸை தான் அதிகமாக வந்து உருவாக்கிட்டு வராங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.